வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 22. அன்று சிம்மவிஷ்ணுவின் தொழிற்சாலையின் மேல் தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு வந்திருந்தது. சிம்மவிஷ்ணுவும் மதுரையாழினியும் அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தனர். தொழில் வேறு குடும்பம் வேறு என்று அவன் தினமும் நடத்திய பாடத்தில் அவள் கொஞ்சம் தெளிவாகியிருந்தாள். ஆரம்பத்தில் இரண்டையும் இணைத்து குழம்பிக் கொண்டிருந்தவள் நாளாக ஆக இரண்டையும் பிரித்து பார்க்க கற்றுக்கொண்டாள். முன்பு போல் தொழில் விஷயத்தை படுக்கை அறைக்குள் அவள் எடுத்து வருவதில்லை. தப்பித்தவறி பேசினால் கூட தண்டனை கொடுக்கிறேன் என்று அவன் கிளம்பி விடுவான். எனவே தொழிற்சாலை விஷயமாக பேச விரும்பினால் அவள் அவனை அலுவலகத்தில்தான் சந்திப்பாள். வீட்டில் தன்னிடம் குழைபவன் அலுவலகத்தில் முற்றிலும் வேறொருவனாக அவதாரம் எடுத்தான். மனைவி என்ற உரிமையெல்லாம் அலுவலகத்தில் செல்லுபடியாகவில்லை. அவனை சந்திக்க வேண்டுமென்றால் முறையாக அவனது செக்ரட்டரியிடம் அனுமதி வாங்கிவிட்டுத்தான் சந்திக்க முடியும். அதற்கு மதுரையாழினியும் விதிவிலக்கல்ல. ஆரம்பத்தில் சற்று முரண்டினால்தான். ஆனால் எதற்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் வளைய வருபவனின் முன் வேறு வழியில்லாமல் அவள்தான் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியதாயிருந்தது. அதுவும் அலுவலகத்தில் அவன் பார்க்கும் அந்நிய பார்வை படுக்கையறையில் தன்னிடம் பாகாய் உருகுபவனா இவன் என்ற சந்தேகத்தையே அவளுள் எழுப்பிவிடும். This is too much Vishnu. ஒரு முறை பொறுக்க முடியாமல் அவள் கோபப்பட்டுவிட, மிஸ்ஸஸ் மதுரையாழினி, இது என்னுடைய ஆஃபீஸ், உங்கள் வீடல்ல. பிஸ்னஸ் விஷயமா என்கிட்ட பேச வந்திருக்கீங்கன்னு என் செக்ரட்டரி சொன்னாங்க. அதை பற்றி மட்டும் பேசினால் நல்லது. கண்டிப்பான பார்வையுடன் அழுத்தத்துடன் கூறியவனை பார்த்தவள் அதன் பிறகு அனாவசியமாய் எதுவும் பேசவில்லை. இப்படியாக நாட்களோட வழக்கும் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தது. குளித்துவிட்டு விரித்துவிடப்பட்ட கூந்தலுடன் புடவையை கட்டி கொண்டிருந்தவளின் வெண்மையான இடையில் நறுக்கென்று கிள்ளி வைத்தான் சிம்மவிஷ்ணு. ஆ மாமு! போலியாக அவனை முறைத்தவள் புடவையின் மடிப்புடன் போராடி கொண்டிருந்தாள். நான் வேணும்னா ஹெல்ப் பண்ணட்டுமா பேபி? ஒரு மார்க்கமாக வினவியபடியே புடவையில் கை வைத்தான் அந்த கள்வன். கொஞ்சம் மடிப்பெடுக்க ஹெல்ப் பண்றீங்களா? அவனை நம்பி அவளும் புடவை முந்தானையை அவன் கையில் கொடுத்தாள். உன் புருஷன் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? நல்ல பிள்ளையாய் கூறியவன் முந்தானையை வாங்கி மடிப்பு எடுப்பதற்கு பதிலாக மடிப்பை கலைக்கும் பணியில் ஈடுபட, மாமு என்ன பண்ண சொன்னா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? முறைத்தாள் அவள். நீதானேடி ஹெல்ப் பண்ண சொன்ன. மடிப்பு வராத புடவையோட அரை மணி நேரமாக போராடிட்டு இருக்கிற. பாவம்னு இந்த புடவையை அவளுக்கு ஹெல்ப் பண்ணினா நீ என்னை திட்டுற? அவனது நியாயங்கள் தான் வித்தியாசமானவை ஆயிற்றே. நீங்க ஒன்றும் ஹெல்ப் பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். அவன் கையிலிருந்து தன் புடவையை பறிக்க முயல, அதெல்லாம் முடியாது, நான் ஹெல்ப் பண்ணாம போக மாட்டேன். அவள் சினுங்க சினுங்க அவளது புடவையையும் கலைத்து அவளையும் கலைத்து விட்டுத்தான் விலகினான். தரையையே மஞ்சமாக்கி அவன் நடத்திய காதல் களியாட்டத்தில் பாவையவள் மயங்கித்தான் போனாள். மாமு, நீங்க ரொம்ப மோசம். இப்ப பாருங்க, நான் மறுபடியும் குளிக்கணும். அவனால் களைத்தெறியப்பட்ட உடைகளை அள்ளி தன்னை மறைத்தபடி அவள் குளியலறையை நோக்கி விரைய, அவ்ளோதானே, உன் மாமு ஹெல்ப் பண்ணுவான் கூறியபடியே அவன் எழ, வேண்டாம் சுதாரித்தபடி ஓட முயன்றவளை கைகளில் அள்ளிக்கொண்டவன் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். சிறிது நேரம் அவளது செல்ல சினுங்கல்களும் அவனது ரகசிய பேச்சுகளும் மட்டுமே அந்த அறையை நிறைத்தன. ஒருவாறாக எப்படியோ குளித்து முடித்து கிளம்பி நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர் இருவரும். மிஸ்டர் சிம்மவிஷ்ணுவின் ரப்பர் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுகள் ஆற்று நீரில் கலக்கின்றன. அந்த நீரின் உபயோகத்தினால்தான் பூந்தளிர் கிராமத்து மக்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகி இருக்கின்றனர். கடுமையான நோய் தொற்று இல்லையெனினும் இதை ஆரம்பத்திலேயே தடுக்காவிட்டால் மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது. எனவே மைலார்ட், தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் அந்த ஆற்று நீரை பரிசோதனை செய்த ரிப்போர்ட் இதோ இங்கே இருக்குது. தன் தரப்பு வாதத்தை முடித்த ஆதீரன் தன் கையிலிருந்த அறிக்கையை நீதிபதிக்கு முன்னால் அமர்ந்திருந்தவரிடம் சமர்ப்பித்தான். அதை வாங்கி ஆராய்ந்த நீதிபதி, மிஸ்டர் சிம்மவிஷ்ணுவின் தரப்பு வாதம் இருக்கிறதா என்று வினவினார். சிம்மவிஷ்ணுவின் தொழிலுலக வக்கீல் நாராயணன் தன் கருப்பு கோட்டை சரி செய்து கொண்டு எழுந்தார். Good morning my lord. எனது கட்சிக்காரர் சிம்மவிஷ்ணு அவர்கள் முறையாக அனுமதி வாங்கித்தான் இந்த தொழிற்சாலையை கட்டியிருக்கிறார். அத்தோடு அவரது தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுகள் அனைத்தும் மிகவும் பாதுகாப்பான முறையில்தான் வெளியேற்றப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் பல வேதியியல் மூலக்கூறுகளை பயன்படுத்தி நச்சுப் பொருட்களை அவர்களது தொழிற்சாலையிலேயே அழித்து விடுகிறார்கள். மீதமுள்ள கழிவுப் பொருட்களையும் முடிந்தளவிற்கு அதிலுள்ள நச்சுத்தன்மையை அழித்துவிட்டுத்தான் வெளியேற்றுகிறார்கள். அதற்கான அறிக்கையை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். ஆராய்ந்து நீதி வழங்குமாறு கனம் நீதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். கம்பீரமாக தன் வாதத்தை முடித்த நாராயணன் அறிக்கையை சமர்ப்பித்தார். இரண்டையும் ஆராய்ந்த நீதிபதி, அப்படியானால் ஆற்று நீரில் கலந்திருக்கும் கழிவுக்கு காரணம் என்ன? அந்த பகுதியில் வேறு தொழிற்சாலைகளும் இல்லை. மிஸ்டர் சிம்மவிஷ்ணுவும் முறையாகத்தான் கழிவுகளை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த அறிக்கை கூறுகிறது. அவர் எழுப்பிய கேள்விக்கு இருவரிடமும் பதிலில்லை. யாழினி யோசனையுடன் கணவனை பார்த்தாள். பணத்தின் மூலம் அறிக்கையை தயார் செய்து விட்டாரோ என்ற எண்ணம்தான் அவள் மனதில் ஓடியது. அதற்கேற்றவாறு அவளை திரும்பி பார்த்தவன் உதட்டை பிதுக்கி தோளை குலுக்கினான். அறிக்கைகளை ஆராய்ந்துவிட்டு நீதிபதி பேச ஆரம்பித்தார். இரண்டு அறிக்கைகளையும் ஆராயும் போது ஆற்று நீரில் கழிவுகள் கலந்திருக்கிறது. அதனால்தான் மக்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள் என்பதும் உறுதியாகிறது. அத்தோடு இந்த பரிசோதனை அறிக்கையின்படி இந்த கழிவுகள் கலந்த நீரை மக்கள் தொடர்ந்து உபயோகப்படுத்தி வந்தால் நுரையீரல் புற்றுநோய், தோல் நோய் என பல கடுமையான விளைவுகளுக்கும், இவ்வளவு ஏன் கருவில் இருக்கும் குழந்தைகள் ஊனமாக பிறப்பதற்கும் கூட காரணமாக அமைந்துவிடும் என்பது தெரிய வருகிறது. எனவே வருங்கால சந்ததியினரை பாதிக்கும் இந்த பிரச்சனையை சாதாரணமாக விட முடியாது. அதே சமயம் சிம்மவிஷ்ணு அவர்களின் தொழிற்சாலையின் கழிவுகள் பாதுகாப்பான முறையில்தான் வெளியேற்றப்படுகிறது என்பதை அவர் தரப்பு அறிக்கை நிரூபிக்கிறது. மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அவரது அறிக்கையை மறுபரிசீலனை செய்யுமாறு உத்தரவிடுகிறேன். மாசு கட்டுப்பாட்டுத்துறை அவரது தொழிற்சாலையை சோதனை செய்து கழிவுகள் வெளியேற்றும் முறையை நன்கு பரிசோதனை செய்யப்பட்ட அடிப்படையில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அதன் பிறகு தீர்ப்பு வழங்கப்படும்.
நீதிபதி தன் கணீர் குரலில் கூறிவிட்டு எழுந்து செல்ல அனைவரும் கலைந்தனர். யாழினியின் முகத்தில் குழப்பம் மட்டும்தான் எஞ்சியிருந்தது. ஆதீரனை பார்த்தாள். அவனும் உதட்டை கடித்தபடி மறுப்பாக தலையசைத்தான். நீங்க ஏதாவது வேலைத்தனம் பண்ணுனீங்களா? கணவனிடம் வந்தவள் சற்று காரமாகவே வினவ, சோ கடைசி வரைக்கும் உன் புருஷனை நீ நம்புறதா இல்லை? சிறு தலையசைப்புடன் கூறியவன், இதுக்கெல்லாம் நீ என்கிட்ட வசமா வாங்குவடி, கருவி விட்டு சென்று விட்டான். இவர் கோபப்படுறதை பார்த்தால் இவர் மேல தப்பு இல்லை போலவே மனம் நினைத்து கொண்டிருக்கும் போதே, அப்போ ஆற்று நீரில் கலந்த அந்த கழிவுகள் இன்னொரு மனம் குழம்ப ஆரம்பிக்க தலையை உலுக்கி கொண்டாள். என்னதான் அத்தான் நடந்திருக்கும்? வெளியே வந்த ஆதீரனிடம் வினவினாள் மதுரா. தெரியலடா, விஷ்ணுவுடைய ஃபேக்டரி மேலே தப்பில்லைனா அந்த கழிவுகள் எங்கிருந்து வந்திருக்கும்? உனக்கு தெரிஞ்சு உங்க கிராமத்தில் வேற ஏதாவது ஃபேக்டரி இருக்குதா? இல்லையே அத்தான். அவள் முகம் சட்டென்று யோசனைக்கு மாறியது. ஆனால் அத்தான், அன்னைக்கு நான் காட்டுக்கு உள்பகுதிக்கு போகும்போது ஒரு அசிங்கமான வாசனை வந்துச்சு. ஆரம்பித்தவள் அன்று நடந்ததை கூற இப்பொழுது அவன் முகம் யோசனைக்கு மாறியது. சரிடா, நீ ஒன்றும் இதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதுதான் சோதனை செய்ய சொல்லி உத்தரவு வந்திருக்கே. ரிப்போர்ட் வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். சாதாரணமாக பேசி அவளை வழியனுப்பி வைத்தான். அடுத்து அவன் சென்று நின்றது சிம்மவிஷ்ணுவின் அலுவலகத்தில்தான். வாங்க வக்கீல் சார், என்ன இந்த பக்கம்? அவனது குரலில் சற்று நக்கல் எட்டி பார்த்தது. வேகமாக அவன் அருகே சென்ற ஆதீரன் சிம்மவிஷ்ணுவை எழுப்பி கட்டி கொண்டான். சாரிடா, நான் கூட உன்னை கொஞ்சமா சந்தேகப்பட்டுட்டேன். கொஞ்சம் என்ன அதிகம் என்ன, சந்தேகம் சந்தேகம்தான். சிம்மவிஷ்ணுவிடம் சிறு வருத்தம். அப்பவும் எனக்கு தோணுச்சு, நான் பார்த்த வரைக்கும் சிம்மவிஷ்ணு பிஸ்னஸ் ரூல்ஸை பிரேக் பண்ணுறவன் இல்லை. ஆனால் இந்த ரிப்போர்ட் அதில் தான் நான் சறுக்கிட்டேன். உண்மையான வருத்தம் ஆதீரன் குரலில் தெரிந்தது. அவர்களுக்கு இடையில்தான் நட்பையும் தாண்டிய அழகிய உறவொன்று மலர்ந்திருந்ததே. அந்த உறவின் மேல் நம்பிக்கை வைக்காமல் அவனை சந்தேகப்பட்டு விட்டோமே என்ற வருத்தம் அவனுக்கு. பரவாயில்லை விடு, நீ நம்புற, உன் அத்தை மகளுக்குத்தான் நம்பிக்கை வர மாட்டேங்குது. வெளியில் சிரித்தபடி சொன்னாலும் விஷ்ணுவின் மனதிற்குள் வேதனை இருக்கத்தான் செய்தது. தன் மனைவிக்கு தன்மேல் நம்பிக்கை இல்லை என்பது எந்த கணவனையும் காயப்படுத்தும் அல்லவா? விஷ்ணு, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த ஆற்று நீரில் அப்புறம் எப்படி கழிவுகள் கலந்திருக்கும்? தெரியல, உதட்டை பிதுக்கி தோலை குலுக்கினான் அவன். அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், ஆதிரன் தீவிரமான குரலில் கூற. அதுக்குத்தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது தீரா, அது நம்ம வேலை இல்லை, அசால்ட்டாக கூறினான் சிம்மவிஷ்ணு. அதுவும் சரிதான். உன் ஃபேக்ட்ரிக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரிய வந்துடுச்சுன்னா கவர்மெண்ட்டே ஆக்ஷன் எடுக்கும். ஆனால் விரைவாக இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சாகணும். ஏன்னா இதனால் பாதிக்கப்பட போகிறது மக்கள்தான். தொடரும்.